இந்த மாபெரும் நாட்டில் நான் நன்றாகவே இருக்கிறேன். இதன் கோடிக்கணக்கான சிறுவர் சிறுமிகளை பார்க்கிறேன். எனக்குள்ளிருந்து அவர்கள் வற்றாத புனிதத்தை முகந்து இறைவனின் அருளை எங்கும் பரப்ப வேண்டும். ஒரு கிணற்றிலிருந்து நீர் இறைக்கிற மாதிரி. இது என் கதை. அமெரிக்காவில் வெர்ஜீனியா மாநிலம் ஹாம்ப்டன் நகரில் லாங்லே ரிசர்ச் இன்ஸ்டிடியூட்டில் நாசாவுக்கான என் பணியை ஆரம்பித்தேன். பிறகு மேரிலேண்ட் மாநிலம் கிரீன்பெல்ட் நகரில் கோட்டார்ட் ஸ்பேஸ் ஃபிளைட் சென்டருக்கு சென்றேன். அமெரிக்கர்களைப் பற்றிய என் கண்ணோட்டத்தை பெஞ்சமின் பிராங்க்லின் வார்த்தைகளில் சொல்லிவிடலாம். எது நம்மை காயப்படுத்துகிறதோ அதுவே நமக்கு பாடம் புகட்டுகிறது. உலகத்தின் இந்த பகுதியில் வாழும் மக்கள் எந்த பிரச்சனையையும் நேரடியாகவே எதிர்கொள்கிறார்கள் என்பதை உணர்ந்தேன். தலைமை என்பது தன்னுடன் பணி செய்பவர்களின் உள்ளங்களுக்கு உறுதி கொடுத்து அவர்கள் தோல்வி கண்டு துவளாமல் தொடர்ந்து முயன்று வெற்றியடைய ஊக்குவித்தலாகும். இதில் உடன் பணி செய்வோரிடம் கருத்து பரிமாற்றம் செய்யும் விதம் மிகவும் முக்கியமான ஒன்று. பணியில் தவறு ஏற்பட்டால் குற்றங்களை பெரிதிப்படுத்தி கடுமையான சொற்களால் கடிந்து கொள்ளாது இனிய சொற்களைக் கொண்டு இதமாக பணி செய்பவர்கள் புரிந்து கொள்ளும் விதத்தில் சொல்வது அவசியம். பெரிய தவறுகளையும் குறைபாடுகளையும் கூட இனிய சொற்களை கையாண்டு சொல்லும் அருமையான பண்பை நான் கற்றுக்கொண்டேன். இதை கற்றுக் கொடுக்க அதிர்ஷ்டவசமாக எனக்கு நல்லாசிரியர்கள் அமைந்தார்கள். அமெரிக்காவிலிருந்து நான் திரும்பிய சில நாட்களுக்குப் பின் 1963 நவம்பர் 21ஆம் நாள் இந்தியாவின் முதல் ராக்கெட் விண்ணில் ஏவப்பட்டது. நைக்கி அப்பாச்சி என்று பெயர் கொண்ட அந்த ராக்கெட் அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்டது. சவுண்டிங் ராக்கெட் வகையைச் சேர்ந்தது அது. நைக்கி அப்பாச்சி வெற்றிகரமாக ஏவப்பட்டபின் பேராசிரியர் சாராபாய் இந்திய செயற்கைக்கோள் ஏவுகலம் பற்றிய தம் கனவை எங்களோடு பகிர்ந்து கொண்டார். 20ஆம் நூற்றாண்டில் ராக்கெட் துறையில் ஏற்பட்ட முன்னேற்றங்களை 18ஆம் நூற்றாண்டில் திப்பு சுல்தான் கண்ட கனவின் மீட்சி என்றுதான் காண வேண்டும். திப்பு சுல்தானை கொன்றபோது அவரிடமிருந்து 700க்கு மேற்பட்ட ராக்கெட்டுகளை ஆங்கிலேயர்கள் கைப்பற்றினார்கள். 900க்கு மேற்பட்ட ராக்கெட் உபகரணங்களையும் கைப்பற்றினார்கள்.
1899 துர்க்கனஹள்ளியில் நடந்த போருக்கு பின் நடந்த நிகழ்ச்சிகள்தாம் இத்தனையும். அவருடைய படையில் 27 பிரிகேடுகள் இருந்தன. அவற்றை குஷூன்கள் என்பார்கள். ஒவ்வொரு பிரிகேடிலும் ராக்கெட் வீரர்கள் இருந்தார்கள். அவர்களை ஜூர்க்குகள் என்றார்கள். வில்லியம் காங்கிரீவ் என்பவர் அந்த ராக்கெட்டுகளை இங்கிலாந்துக்கு எடுத்து போனார். இன்றைக்கு ரிவர்ஸ் இன்ஜினியரிங் என்று சொல்கிறோமே, அந்த முறையில் இந்த ராக்கெட்டுகளை ஆங்கிலேயர்கள் கழற்றி பிரித்து வேய்ந்தார்கள். திப்பு இறந்தபோது இந்திய ராக்கெட் விஞ்ஞானமும் அவரோடு இறந்தது. குறைந்தது 150 ஆண்டுகள் இறந்தே கிடந்தது. ராக்கெட் விஞ்ஞானம் இந்தியாவில் மீண்டும் பிறந்ததற்கு அன்றைய பிரதமரான ஜவஹர்லால் நேருவின் தொழில்நுட்ப தொலைநோக்குதான் காரணம். அவருக்கு நன்றி சொல்ல வேண்டும். அவருடைய கனவுகளுக்கு ஓர் வடிவம் கொடுக்கும் சவாலை பேராசிரியர் சாராபாய் அவர்கள் எதிர்கொண்டார். தன் மக்களுக்கு வேண்டிய உணவை அளிக்கக்கூட சிரமப்பட்டுக் கொண்டிருந்த புதிதாக மலர்ந்த ஜனநாயக நாட்டுக்கு ராக்கெட் தொழில்நுட்பம் பற்றிய ஆராய்ச்சி எந்த அளவுக்கு பொருத்தமானதாக இருக்கும் என்று கிட்டப்பார்வை கொண்ட பலரும் கேள்வி கேட்டார்கள்தான். ஆனால் பிரதமர் நேருவும் பேராசிரியர் சாராபாயும் தம் நோக்கத்திலிருந்து எள்ளளவும் பிசகாது நின்றனர். அவர்களின் பார்வை தெளிவாக இருந்தது. உலக நாடுகளின் சமூகத்தில் இந்தியா அர்த்தமுள்ள பங்கு வகிக்க வேண்டுமானால் இந்தியர்களின் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதற்காக முன்னேறிய தொழில்நுட்பத்தை பயன்படுத்துவதில் வேறு எந்த நாட்டுக்கும் இளைத்தவர்களாக இருக்கக்கூடாது என்பதில் அவர்கள் மிக தெளிவான சிந்தனை கொண்டிருந்தார்கள். வெறுமனே நம் வலிமையை பறைசாற்றிக் கொள்வதற்கு அதை பயன்படுத்த வேண்டும் என்ற நோக்கம் அவர்களுக்கு இருந்ததே இல்லை. நிதானமாக ஆனால் உறுதியாக 2 இந்திய ராக்கெட்டுகள் தும்பாவில் பறந்தன. அவற்றுக்கு ரோஹிணி என்றும் மேனகா என்றும் பெயரிட்டனர். அடுத்த ஆண்டு என்னை உடனடியாக டெல்லியில் சந்திக்க வேண்டும் என்று விக்ரம் சாராபாய் தகவல் அனுப்பினார். அங்கே நடந்த கூட்டத்தில் விமானப்படை தலைமை அலுவலகத்திலிருந்து வந்திருந்த குரூப் கேப்டன் VS நாராயணனுக்கு என்னை அறிமுகப்படுத்தி வைத்தார். விமானப்படையின் பயன்பாட்டுக்கென rocket assisted take off system RATO அமைப்பது பற்றிய தன் திட்டத்தை பேராசிரியர் சாராபாய் அப்போது வெளியிட்டார். அன்று மாலையே அந்த செய்தி அறிவிக்கப்பட்டது. மிகு திறன் கொண்ட இந்திய விமானப்படை விமானங்கள் குறுகிய தூரத்தில் வானத்தில் ஏற உள்நாட்டு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி ஒரு கருவியை உருவாக்கும் திட்டத்தை இந்தியா மேற்கொள்ள இருக்கிறது என்றும், அந்த திட்டத்தை நான் தலைமை பொறுப்பேற்று நிறைவேற்றுவது என்பதும் தான் அந்த அறிவிப்பு.
பலதரப்பட்ட உணர்வுகளுக்கு ஆட்பட்டவனானேன். மகிழ்ச்சி, நன்றி உணர்வு, கடமை உணர்வு என்றிவற்றோடு 19ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த அவ்வளவாக பிரபலமடையாத ஒரு கவிஞனின் கவிதை வரிகள் என் மனதில் ஓடின. உனது எல்லா நாட்களிலும் தயாராக இரு. எவரையும் சம உணர்வோடு சந்தி. நீ பட்டறை கல்லானால் அடி தாங்கு, நீ சுத்தியானால் அடி. ரேட்டோவின் பணியில் இரண்டு முக்கிய நிகழ்ச்சிகள் நடந்தன. இந்திய விண்வெளி ஆராய்ச்சியில் 10 ஆண்டுகள் என்ற தலைப்பில் பேராசிரியர் சாராபாய் தயாரித்த பத்திரிகை அறிக்கை வெளியிடப்பட்டது முதலாவது நிகழ்ச்சி. என்னை பொறுத்த அளவில் அது தம் நாட்டின் விண்வெளி ஆராய்ச்சியின் மீது காதல் கொண்ட ஒருவரின் காதல் அறிக்கை. இரண்டாவதாக, பாதுகாப்புத் துறையில் ஏவுகணை நிபுணர் குழு ஒன்று அமைக்கப்பட்டது. நாராயணனும் நானும் அதில் உறுப்பினர்களாக இருந்தோம். இந்த சமயத்தில் செயற்கைக்கோள் ஏவுகலத்தின் எதிர்காலமும் கணிக்கப்பட்டது. செயற்கைக்கோள் ஏவுகலம் பற்றிய தம் கனவுக்கு ஒரு வடிவம் கொடுக்க பேராசிரியர் சாராபாய் அவர்கள் சிலரை கவனத்தோடு தேர்ந்தெடுத்து ஒரு குழுவாக அமைத்தார். அந்த திட்டத்துக்கு தலைவராக என்னை அவர் தேர்ந்தெடுத்ததை என் பாக்கியம் என்றுதான் கருதுகிறேன். SLVயின் 4ஆம் கட்டத்தை வடிவமைக்கும் கூடுதல் பொறுப்பையும் சாராபாய் அவர்கள் என்னிடம் ஒப்படைத்தார். ஒவ்வொரு ஏவுகணை நிபுணர் குழு கூட்டத்தின் முடிவிலும் பேராசிரியர் சாராபாயிடம் விவரங்கள் தெரிவிப்பது என் வழக்கம். 1971 டிசம்பர் மாதம் 30ஆம் நாள் அப்படிப்பட்ட ஒரு கூட்டத்துக்குப் பின் திருவனந்தபுரம் திரும்பிக் கொண்டிருந்தேன். SLV வடிவமைப்பை பரிசீலனை செய்ய சாராபாய் அவர்கள் அன்று தும்பா வருவதாக இருந்தது. நிபுணர் குழுவில் விவாதிக்கப்பட்ட முக்கியமான விஷயம் குறித்து அவரிடம் தொலைபேசி வழியாக விமான நிலையத்திலிருந்து பேசினேன். திருவனந்தபுரம் விமான நிலையத்தில் தமக்காக காத்திருக்குமாறு அவர் அப்போது சொன்னார். திருவனந்தபுரம் சென்று சேர்ந்தபோது எங்கும் ஏதோ ஒரு சோகம் படர்ந்திருக்க கண்டேன். சாராபாய் அவர்கள் இறந்துவிட்டார் என்ற செய்தியை என்னிடம் தெரிவித்தார்கள். இருதய வலி காரணமாக சில மணி நேரம் முன்புதான் அவர் இறந்திருந்தார். நான் அப்படியே ஆடிப்போனேன். நாங்கள் பேசி முடித்து ஒரு மணி நேரத்தில் அது நடந்திருக்க வேண்டும். எனக்கு அது மிகப்பெரிய அடியாக இருந்தது. இந்திய விஞ்ஞானத்தின் மகாத்மா காந்தி என்றுதான் நான் சாராபாய் அவர்களைப் பற்றி குறிப்பிடுவேன். தன்னுடைய குழுவினர் மத்தியில் தலைமை பண்புகளை வளர்த்தவர். தம் எண்ணங்களைக் கொண்டும் ஓர் உதாரணமாக இருந்தும் உத்வேகம் தந்தவர்.